அரசியலுக்கு வந்த பிறகு நான் சம்பாதிக்கிறதுக்காக வரவில்லை அப்படின்னா, அப்போ அரசியலில் வந்த மற்றவங்கள்லாம் என்ன சம்பாதிக்கிறதுக்காக வந்தான்னு சொல்றீங்களா? இன்னைக்கு எப்படி ஆகிப்போச்சுன்னா, ஒரு சினிமா நடிகர் அப்படின்னா அந்த படம் ஓடணும்னா படம் நல்லா இருந்தால் ஓடும், நடிப்பு நல்லா இருந்தால் ஓடும், கதை நல்லா இருந்தால் ஓடும், இப்படித்தான் இருந்ததுங்க ஒரு காலகட்டத்தில். ஆனால் இப்போ என்ன ஆகிப்போச்சு, படம் ஓடணும் அப்படின்னா ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அடுத்தது அந்த நடிகர் ரொம்ப நல்லவர், இப்படி ஒரு சீன் கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக படத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று பண்ணணும். அடுத்தது பாருங்க, என்னை வந்து என்னது என்னால் வளர்ந்தவன்லாம் என்ன அடிக்கிறான், என்ன மிதிக்கிறான், இப்படி ஒரு சீன் கிரியேட் பண்ணோம். யாரா ஒன்று அடிக்கிறது? கோடி கோடியாக சம்பளம் வாங்குறீங்க, அது என்ன கணக்கு காமிக்கிறீங்கன்னு கூட எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அதெல்லாம் கேட்டது கிடையாது, எங்களுக்கு அது தேவையும் இல்லை. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து இல்லை அது காமிக்கலை இது காமிக்கலை அப்படின்னு சொன்னார். அப்படியும் ஒரு சில நடிகர்களை பற்றி செய்தி வருது. இதில் வந்து அரசியலுக்கு வந்த பிறகு நான் சம்பாதிக்கிறதுக்காக வரவில்லை அப்படின்னா, அப்போ அரசியலில் வந்த மற்றவங்கள்லாம் என்ன சம்பாதிக்கிறதுக்காக வந்தான்னு சொல்கிறீங்களா? சினிமாலேருந்து வந்தவங்க மட்டும்தான் வந்து சம்பாதிக்கிறதுக்கு வரல. அப்போ காலங்காலமாக அரசியலில் இருக்காங்களா திமுக, அதிமுக, Congress, பாஜக, விசிக, கம்யூனிஸ்ட்டு, பாமக, தமாக, ஒன்றும் அப்படியே லிஸ்ட்டு போட்டு போங்க. அரசியல்வாதிகள் பரம்பரை பரம்பரையாக இருக்காங்கல்ல, அப்போ அவங்கெல்லாம் சம்பாதிக்கிறதுக்கு வந்துக்கிறாங்க. இந்த சினிமாலேருந்து வந்தவங்க மட்டும்தான் நாங்கள் சம்பாதிக்க வரல அப்படின்னா இது என்ன பேச்சா இருக்குது இது?